நான் எப்போதும் ஒரு சவாலையும் வித்தியாசமான ஒன்றையும் தேடுகிறேன். நீங்கள் யார் என்பதில் எனக்கு கவலையில்லை. வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன. நான் கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக உள்ளேன். நான் வாழ்க்கையில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஒரு திரைப்படத் தொகுப்பில் பல பிறந்த நாள்களை கழித்தேன். எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள். நான் பேராசைக்காரன் அல்ல. எனக்கு என் பாதிதான் வேண்டும். ஒவ்வொரு சுவாசத்திலும் உயிர் இருக்கிறது. நான் நிஜ வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன். இனி கனவு காண விரும்பவில்லை. கல்வி கற்பது, புதிய யதார்த்தத்தை உருவாக்குவது எங்கள் பொறுப்பு. அது ஒரு திரைப்படத்தை தயாரிக்க இருந்தாலும் சரி அல்லது என் குழந்தைகளை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் நான் சரியான விஷயங்களை செய்யவும் கற்றுக்கொள்ளவும் முயல்கிறேன். தங்களுக்கு எது உண்மை மற்றும் உண்மையானது என்பதை தனிநபர்கள் தீர்மானிக்க வேண்டும். எந்தவொரு வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெறும்போது அதற்கு பங்களித்தவர்களும் இருக்கிறார்கள். அதிகாரம் வேண்டும் என்பதற்காக நான் நடிகனாக மாறவில்லை. ஆனால் எனக்கு அது இருக்கிறது. அதனால் எனக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் இன்னும் முற்றிலும் வெட்கப்படவில்லை, ஆனால் நாளைய சங்கடத்தை பார்க்கிறீர்கள் என்ற உணர்வை நீங்கள் எப்போதாவது பெற்றிருக்கிறீர்களா? ஒவ்வொரு முறையும் நான் ஒரு படத்தை தொடங்கும்போது, நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கு தெரியாதது போல் உணர்கிறேன். விருதுகள் அற்புதமானவை. நான் பலமுறை பரிந்துரைக்கப்பட்டு பல விருதுகளை வென்றுள்ளேன். ஆனால் எனது பயணம் அதை நோக்கியது அல்ல. எனது பயணம் நடந்தால் அது வெடித்துவிடும். எந்தக் கனவும் ஒரு கனவு அல்ல. உணர்வு மற்றும் யதார்த்தம் இரண்டும் வெவ்வேறு விஷயங்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்கள் வேலையில் நிதானமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையிலும் அப்படியே. எல்லாவற்றையும் மிகவும் தீவிரமாக செய்ய வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் மற்றும் செயல் செய்யக்கூடாது. நான் கதாபாத்திரமாக நடிக்கவில்லை. நான் தான் கதாபாத்திரம்.
நீங்கள் வெற்றி பெறுவதை விட அடிப்பதிலிருந்து அதிகம் கற்றுக்கொள்கிறீர்கள் என்று நினைப்பவர்களுடன் நான் உடன்படவில்லை. சச்சரவுகளை தீர்ப்பதற்கான வழிமுறையாக பேச்சு அதிகமாக மதிப்பிடப்படுகிறது. ரசாயன ஏற்றத்தாழ்வு என்று எதுவும் இல்லை. என் குழந்தை பருவம் மிகவும் தனிமையாக இருந்தது. நான் டிஸ்லெக்சியாவாக இருந்தேன். நிறைய குழந்தைகள் என்னை கேலி செய்தார்கள். அந்த அனுபவம் என்னை உள்ளே கடினமாக்கியது. ஏனென்றால் நீங்கள் ஏளனத்தை அமைதியாக ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்கிறீர்கள்.